யாழ்ப்பாணம் உடுவில் மகளிர் கல்லூரியின் அதிபரை பதவி விலக்குவதற்கு மேற்கொள்ளப்பட்ட முயற்சியால் எழுந்துள்ள நிலை தொடர்பிலான கலந்துரையாடல் ஒன்று இன்று நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் வடமாகாண கல்வி பணிப்பாளர் எஸ். உதயகுமார், ஆளுநரின் செயலாளர் இளங்கோவன் மற்றும் கல்லூரியின் ஆசிரியர்கள் கலந்து கொண்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். மாகாண கல்வி பணிப்பாளர் பிரதான நுழைவாயிலூடாக வெளியேற முற்பட்ட வேளை மாணவிகள் எதிர்ப்பை வெளியிட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
உடுவில் மகளிர் கல்லூரியின் அதிபரை பதவியிலிருந்து நீக்க வேண்டாம் என வலியுறுத்தி மாணவிகள் சிலர் நேற்று மாலையில் இருந்து உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். கல்லூரியில் சிறந்த நிர்வாகத்தை முன்னெடுக்கும் தற்போதைய அதிபரை அந்த பதவியில் இருந்து நீக்கி வேறு ஒருவரை நியமிக்க கல்லூரி நிர்வாகம் முயற்சிப்பதாக அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணம் உடுவில் மகளிர் கல்லூரிக்கு முன்பாக இன்று முற்பகல் கூடிய மாணவிகள், பழைய மாணவிகள் மற்றும் பெற்றோர் தற்போதைய அதிபருக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர்.
இந்த இரவோடு இரவாக நாங்கள் இது இரவாக தொடங்கி இருக்கிறோம். இது வந்து சுழற்சி முறையில் வந்து நாங்கள் போராட்டத்தை முடித்து நாங்கள் உண்ணாவிரதத்தில் நாங்கள் இறங்கி இருக்கோம். ஏனென்றால் எங்களுக்கு வந்து எந்த விதமான முடிவும் வந்து எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதுதான் எங்களோட ப்ராப்ளமாக இருக்குது. முதலாம் நாள், ரெண்டாம் நாள், இதோட மூன்றாவது நாள் ஆயிடுச்சு. அந்த போட்டில் இருந்து யாருமே வந்து ஏன் என்ன எதுக்குன்னு யாருமே மைண்ட் பண்ணி கேட்கக்கூட இல்லை. அதனால தான் எங்களுக்கு இவ்வளவு கஷ்டமாக இருக்குது. இவ்வளவுமே நாங்கள் செய்கிறது எங்களோட மிஸ் எங்களுக்கு வேணுமென்ற ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான். இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் செய்கிறதால யாரும் எல்லாரும் வந்து பாக்கினம் கதைக்கினம் கொள்ளினம் எங்களுக்கான முடிவை யாருமே தெளிவாக சொல்லினமும் இல்லை, எங்களுக்கு அதை தரியினமும் இல்லை.
பாடசாலை விடுமுறை காலத்தில் பதவி விலகுமாறு அதிபருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் பெற்றோர் குறிப்பிட்டனர்.
போராட்டம் நடத்தியும் எந்த ஒரு பிள்ளைகளுக்கு பதில் எதுவும் கிடைக்கவில்லை என்றதால இன்றைக்கு 6 மணியிலிருந்து உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். பொம்பளை பிள்ளைகள் தனியாக வந்து இருக்கணும்டாக்காண்டி தான் நாங்கள் பாதுகாப்பு கருதி இன்றைக்கு இதில் வந்து நிற்கிறோம்.
192 வருடங்கள் பழமை வாய்ந்த உடுவில் மகளிர் கல்லூரி இலங்கையின் பழமை வாய்ந்த பாடசாலைகளில் ஒன்றாகும். இந்த பாடசாலை வரலாற்றில் இதுவரை 8 அதிபர்கள் பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலையின் அதிபரை பணியிலிருந்து நீக்கும் முயற்சிக்கு எதிராக கடந்த சனிக்கிழமையும் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட்டது.